அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. மறுமை நாளில் முதன் முதலாக அல்லாஹ் இந்த மூன்று நபர்களைத்தான் விசாரிப்பான். அவர்களில் முதலாம் அவர் ஒரு ஷஹீத். அல்லாஹ் ஷஹீதிடம், ஷஹீதே, நீ எதற்காக உயிர் விட்டாய் என்று கேட்பான். அப்பொழுது அவர், உனக்காக மட்டுமே செய்தேன் என்பார். அப்போது அல்லாஹ், நீ பொய் சொல்கிறாய், மக்கள் உன்னை வீரன் என்று போற்றவே இது செய்தாய், அது நடந்துவிட்டது, இப்பொழுது நீ நரகில் நுழைவாயாக என்று அவர் நரகில் தூக்கி வீசப்படுவார். அவர்கள் இரண்டாம் அவர் ஆலிம் அல்லது குர்ஆனை அழகாக ஓதக்கூடிய காரி. அவரிடம் அல்லாஹ் கேட்பான், உங்களுக்கு கொடுத்த அறிவை எவ்வாறு பயன்படுத்தினீர்கள் என்று. அதற்கு அவர்கள், நாங்கள் மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுத்தோம் என்று சொல்வார்கள். அப்பொழுது அல்லாஹ், மற்றவர்கள் உங்களை அறிவாளி என்று போற்ற வேண்டும் என்பதற்காக இதை செய்தீர்கள், அது கிடைத்துவிட்டது, இப்பொழுது நரகில் நுழையுங்கள் என்று நரகில் தூக்கி வீசப்படுவார்கள். மூன்றாம் அவர் ஒரு செல்வந்தன். அந்த செல்வந்தனிடம் அல்லாஹ் கேட்பான், நான் உனக்கு கொடுத்த செல்வத்தை என்ன செய்தாய் என்று கேட்பான். அதற்கு அவர், அல்லாஹ் உனக்காக தானம் தர்மம் செய்தேன் என்று கூறுவார். அப்பொழுது அல்லாஹ், நீ கொடையாளி என்று பாராட்டப்பட வேண்டும் என்பதற்காக மட்டுமே இதை செய்தாய், இப்பொழுது நீ நரகத்தில் நுழைவாயாக என்று அவரும் நரகத்தில் தூக்கி வீசப்படுவார். முகஸ்துதியை விட்டும் அல்லாஹ் நம்மை காப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.